ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எஸ்பிஐ பேங்க்கில் நம்மளுடைய பேரில் எதுவும் தவறுதல் இருந்தால் எப்படி நம்ம அதை திருத்துறது, அப்புறம் நமக்குடைய இமெயில் எப்படி ஆட் பண்ணுறது, நம்ம மொபைல் நம்பர் பழைய நம்பரை வந்து வேலை செய்யலை இல்லாட்டி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி நம்ம வந்து புது நம்பரை ஆட் பண்ணுறது, அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம் எஸ்பிஐ அக்கௌண்ட்டில். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து நெட் பேங்கிங் இருக்கணும். இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருந்தே நம்ம மற்ற எல்லா தவறையும் சரி பண்ணிடலாம். சரி வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம புதுசாக அப்லோட் பண்ணுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிடலாம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோலாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தெரியப்படுத்துங்க. சரி வாங்க போவோம். இப்போ நீங்கள் உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி எஸ்பிஐ ஆன்லைன் டைப் பண்ணி state bank of India open பண்ணிக்கோங்க. அதில் லாகின் கொடுங்க. திரும்பவும் கன்டினியூ டு லாகின் கொடுத்து இப்போ உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு அதை என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ நம்ம அக்கௌண்ட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இங்கே மேலே பாருங்கள் உங்களுடைய ப்ரொஃபைல். இந்த ப்ரொஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுறது எல்லாமே இதில் தான் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் இருக்குது ஃபஸ்ட்டு ஆப்ஷன், அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு, ஒவ்வொரு அக்கௌண்ட் நம்ம நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணும்போது நம்மளுடைய நெட் பேங்கிங் பாஸ்வேர்டு வேறு, ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு வேறு. நம்ம புதுசாக நம்ம ஃபஸ்ட்டு நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ண சொல்லும். அந்த ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு தான் நீங்கள் இந்த மாதிரி இதுக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படின்னா ஒரு பெனிஃபிஷரி ஆட் பண்ணுறதாலும் சரி, இந்த மாதிரி நம்மளுடைய ப்ரொஃபைல் சம்மந்தமாக நம்ம வேலை பார்க்கும்போது இந்த பாஸ்வேர்டு தேவைப்படும். இப்போ நம்ம ப்ரொஃபைல் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணுவோம். என்ட்ரு பண்ணதோட ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்மளுடைய பேரில் எதுவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா இங்கே உங்களுடைய பேர் இருக்கும், இங்கே நீங்கள் என்ட்ரு பண்ணதோட வந்துடும். இதில் எதுவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா இங்கே சேஞ்சிங் பட்டனை டச் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஷோ ஆயிரும். இதில் வந்து நீங்கள் தேவையான லெட்டர்ஸை மாற்றி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். இதுக்கு வந்து ஓடிபி எதுவுமே வராது. சரி, அடுத்து இமெயில் நீங்கள் என்ட்ரு பண்ணணும் அப்படின்னா இதே மெத்தட் தான். இங்கே செட்டு இருக்கிறதுல செட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடியை நீங்கள் இங்கே கிளிக் இது பண்ணுங்கள். திரும்பவும் கன்ஃபார்ம் இமெயில் கொடுங்க. கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் உங்களுடைய இதில் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆயிரும். இப்போ நம்ம வந்து சப்மிட் கொடுப்போம். ஓகே, ஓகே பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்எம்எஸ்ஸில் உங்களுக்கு வரணுமா இல்லை நீங்கள் பிரான்ச்சில் போய் அப்ரூவல் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எஸ்எம்எஸ் வேணும் அப்படின்னா ஓடிபியில் வரும். இதை நீங்கள் ஓகே கொடுத்ததோட உங்களுக்கு ஓடிபி வர ஆரம்பிச்சிடும். அதோட நம்ம எடுத்து இங்கே என்ட்ரு பண்ணால் வேலை முடிஞ்சிடும். சரி, இப்போதைக்கு நம்ம ஓடிபி பார்ப்போம். நம்ம ஓடிபி என்ட்ரு பண்ணி அப்ரூவ் பண்ணுங்கள். பாருங்கள், இமெயில் ஆடு அப்டேட்டு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. திரும்ப நீங்கள் ரிட்டர்ன் வந்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளுடைய இமெயிலு நம்ம மெயில் இங்கே ஆட் ஆயிடுச்சு. நம்ம எதுவும் நம்மளுடைய நேமில் எதுவும் கரெக்ஷன் பண்ண வேணும்னா இதையும் பண்ணியிருந்துக்கலாம். ஓகே, நான் ஏற்கனவே இருந்துச்சு, நான் கரெக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பரு இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சேஞ்ச் your mobile number. பழைய நம்பர் உங்கள்கிட்ட இருந்துச்சு, ஆனால் வேறு நம்பருக்கு மாற்றணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். உங்கள்கிட்ட பழைய நம்பர் இல்லை, அந்த நம்பர் மிஸ் ஆகி போச்சு, வேறு எங்கே போச்சு, புது நம்பர் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஏடிஎம் சென்டரில் போய் ஈஸியாக நீங்கள் புது நம்பரை மாற்றிடலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.